வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க இருக்கிற காணொளி வந்து kilinochchi செல்வா நகரில் வந்து மூன்று ஏக்கர் பண்ணைக்காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தர அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்வையிடும் பட்சத்தில் இந்த காணியினுடைய விலை, இந்த காணி அமைந்துள்ள இடம், அது மட்டுமல்ல இந்த காணிக்குள்ளே பயன் தரும் மரங்கள் எத்தனை உள்ளது, இந்த காணிக்குள்ளே மாட்டுப்பட்டி, கோழி பண்ணை தொடர்பான முழுமையான விவரத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதில் வந்து ரெண்டு தொட்டி அடித்து அதில் அசோலா வளர்க்கினோம். இந்த அசோலா வந்து என்னத்துக்கு பயன்படுறது என்று சொன்னால் மாடு கோழிகளுக்கு கல்சியத்துக்காக இது கொடுக்கப்படுகிறது. இந்த காணிக்குள்ளே ஒரு பெரிய கட்டுக்கிணறு இருக்குது. அந்த கட்டுக்கிணறை நாங்கள் இப்போ பார்ப்போம். இதில் வந்து நார்மலாக ஒரு மாட்டுப்பட்டி போட்டிருக்கிறார். இது வந்து நிலம் இழுத்து அப்படி செய்யலை. அங்கால நாங்கள் பார்க்க போகிறது இரண்டும் பெரிய மாட்டுப்பட்டி. இது வந்து நார்மலாக வந்து போடப்பட்டிருக்குது. நீங்கள் கீழே நிலம் இழுத்து வேலைகள் செய்து கொள்ளணும். நிறைய பேர் நீங்கள் பண்ணை காணி கேட்டிருந்தீர்கள். அப்படி கேட்ட உங்களுக்கு இது உகந்ததாக இருக்கும் என நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் இதில் ஒரு ஏக்கருக்குள்ளே தான் இவர் இந்த மாட்டு கோழிப்பட்டியெல்லாம் கட்டியிருக்கிறார். மிச்சம் எஞ்சிய இரண்டு ஏக்கர் பின்னுக்கு இருக்கிறது. நான் அது உங்களுக்கு வீடியோவில் நான் முழுமையாக காண்பிப்பேன். அந்த இரண்டு ஏக்கரில் நீங்கள் பண்டியாக இருக்கலாம். உங்களுக்கு விரும்பிய மாதிரி நீங்கள் அமைத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த காணிக்குள்ளே ஒரு ஆட்டுப்பட்டி அடிச்சிருக்கிறார். சின்னனா சுற்றி வர தகரம் தூணெல்லாம் போட்டு தகரம் அடித்து முள்ளு கம்பியெல்லாம் அடித்து உள்ளே வந்து ஆடு வெளியே வராத மாதிரி சேப்பாக வந்து அடைக்கப்பட்டு ஆடுகள் உள்ளே நிற்கிது. இதில் உங்களுக்கு பார்வையிடும் பொழுது தெரியும்.
அடுத்ததாக நாங்கள் வந்து கோழிக்கூடு வந்து பார்ப்போம். கோழிக்கூடு வந்து இதில் இருக்கிறது முப்பது அடி கோழிக்கூடு, மற்ற சைட்டில் வந்து ஐம்பது அடி இருக்குது. மொத்தமாக எண்பது அடி கோழிக்கூடு வந்து இதுக்குள்ளே இருக்குது. நாங்கள் இப்போ அந்த கோழிக்கூடு தொடர்பான முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த கோழிக்கூட்டில் வந்து நீங்கள் ஒரு திருத்து வேலையும் செய்ய தேவையில்லை, அற்புதமாக இருக்குது. நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்லை, உடனே கோழியை இதுக்குள்ளே விட்டு வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது ஐம்பது அடி கூடு வந்து இப்போ நீங்கள் பார்வையிற இந்த கூடு, இந்த கூட்டில் வந்து நெட் மட்டும் வந்து நீங்கள் சில சில இடங்களில் மாற்ற வேண்டி இருக்கும். மற்றபடி இந்த கூடு வந்து இந்த கூட்டுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி முட்டை போடுறதுக்கு அறையல் பிரவாக சின்ன பாக்ஸ் பாக்ஸாக கட்டி அற்புதமான ஒரு கோழி வளர்ப்புக்கு உகந்த முறையில் சரியான ஒரு அமைப்பில் வந்து கட்டப்பட்ட ஒரு கூடு. அடுத்தது நாங்கள் வந்து மாட்டு கண்டுக்கு வந்து பட்டி அடிச்சிருக்கிறார். அதாவது சுற்றி வர மதில் கட்டி இரண்டு கேட் போட்டு உள்ளே வந்து பைப் லைனிங் எல்லாம் செய்து உணவு போடுவதற்கு புறம்பாக தொட்டி கட்டி, தண்ணீருக்கு புறம்பாக தொட்டி கட்டி இப்படி அற்புதமாக வந்து கட்டியிருக்கிறார். அது தொடர்பான முழுமையான காணொலியை நாங்கள் இப்போ பார்ப்போம். இது வந்து தண்ணிக்கு வந்து கட்டியிருக்குது. இதில் முழுமையாக நிரப்பி விட்டால் தங்கள் சுதந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி மாடுகள் அருந்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ நாங்கள் மற்ற மாட்டுக்குரிய பட்டியை வந்து பார்ப்போம். பெரிய மாட்டுக்குரிய பட்டி வந்து நாங்கள் இப்போ பார்க்குறது. இதில் பார்த்தீங்கன்னா நிலம் எல்லாம் இழுத்து நீட்டாக அவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு ஒரு தொட்டி, இஞ்சால தண்ணிக்கு ஒரு தொட்டி என புறம்பாக அடித்து அற்புதமாக கட்டப்பட்டிருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் பைப் லைனிங்கு இலையெல்லாம் தண்ணி வருது. முழு இடமும் பைப் லைனிங் செய்யப்பட்டிருக்கு. நான் இப்பொழுது உங்களுக்கு அந்த பைப் லைனிங்கில் தண்ணியை போட்டு காட்டுவேன். இந்த மாட்டு பட்டிக்குள்ளே ஒரு சின்ன ரூம் மாதிரி கட்டப்பட்டுள்ளது. என்னென்னு சொன்னால் இந்த மாட்டுக்குரிய தீவனங்களாக இருக்கட்டும், மருந்து வகைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வைத்து எடுப்பதற்காக ஒரு அறை கட்டப்பட்டுள்ளது.
இந்த காணிக்குள்ளே இருக்கிற பயன் தரும் மரங்கள் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், காய்க்கிற தென்னை ஒரு எழுபது நிற்கிது, சிறிய தென்னை ஒரு இருபது நிற்கிது, தேசி ஒரு இருபது நிற்கிது. அதில் மூன்று தேசி நல்ல நிறைய காய், அதாவது இலை தெரியாத அளவுக்கு சிலுத்து காய்க்கிறது என்று இந்த காணியை தற்சமயம் பராமரித்து கொண்டிருக்கிறவர் என்னிடம் கூறியிருந்தார். இந்த காணியினுடைய தொங்கல் எல்லை வந்து அதில் தொங்கலில் தகரம் அடிச்சிருக்கு, அதில் சுற்றி வர தகரம் அடிச்சிருக்கு. அந்த காணொலியில் காட்டும் பொழுது உங்களுக்கு தெரியும், அவ்வளவும் இந்த காணிக்குரிய எல்லை தான். இதில் வந்து நாங்கள் பின்னுக்கு வந்து நான் இப்பொழுது காணொலியில் காட்டின இஞ்சால பின்பக்க இடங்கள் வந்து ஒரு இரண்டு ஏக்கர் கிட்ட ஃப்ரீயாகத்தான் இருக்குது. நீங்கள் நான் கூறியது போல் பன்றியாக இருக்கட்டும், உங்களுக்கு எது உகந்ததோ அதை இந்த காணியிலே வளர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். தண்ணி வந்து வேகமாக வருவதற்காக உயரத்திலே வந்து டேங்க் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறார். இந்த காணிக்குள்ளே வந்து இந்த காணியை பராமரிக்கிறவே தங்கி இருக்கிறதுக்காக சின்ன ஒரு வீடு ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அது தொடர்பாக நாங்கள் இப்பொழுது பார்ப்போம். இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா ஓனர் சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு நீங்கள் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள், நாங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. இதில் காண்பிக்க வர்ற இந்த போட்டோ வந்து இந்த காணிக்குள்ளே இருந்து தென்னைகளிலே தேங்காய் வெளி வியாபாரிகள் வந்து ஏற்றி கொண்டு போகும் இந்த படம். தென்னையாலையும் நல்ல ஒரு வருமானத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான காணி. நன்றி உறவுகளே. இதே போன்று என்னுடைய காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல், கடை எதுவாக இருந்தாலும் விற்க வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும் அதை விற்பனை செய்து தரையும் நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே. எனது காணொலியை முழுமையாக பார்வையிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.